கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ஏதோ ஒரு காரணத்தால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் நான் தான் அந்த இடத்துல கிளச்சு பிடிக்காம விட்டேன், இல்லை பிரேக் பிடிக்காம விட்டேன், இல்லை குறுக்க போயிட்டேன், ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நான் தான் பண்ணேன். ஆனால் அவன் சரியில்லைன்னு சொன்னேன். இப்போ அவனும் சரி நானும் சரின்ற மாதிரி நினச்சிட்டேன்னு வச்சுங்க, டைம் சரியில்லை. எதனா மூணாவது ஒன்றை குறை சொல்லணும். இப்போ பெரியவங்ககிட்ட நீங்கள் யாருக்கிட்டையும் மூணாவது ஆள்கிட்ட நீங்கள் போய் இந்த மாதிரி தடையாயிடுச்சுன்னு போய் சொன்னீங்கன்னா, உன் தலையெழுத்து உன் கர்மா அதனால தான் என்ன ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் இல்லை ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, ஃபெயில் ஆகிட்டீங்க. காரணம் என்ன? ஆ படிக்காததா? இல்லையே. நீங்கள் இரவும் பகலுமாக படிச்சிருந்தீங்க, நல்ல அகாடமியில் போய் சேர்ந்தீங்க, அந்த அகாடமியில் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிற இடம், நீங்களும் படிச்சுனே இருந்தீங்க. நேரம் சரி இல்லையா? நீ படிச்சதுக்கான கேள்வி கேட்கலையா? கேள்வி கேட்ட பதில், கேள்விக்கான பதிலை படிக்கல, வேற என்ன பதிலெல்லாம் படிச்சுருக்கிற. அதுக்கு நீ படிக்கலைன்னோ திறமை இல்லைன்னோ அர்த்தம் கிடையாது. அவங்க கேட்ட கேள்வியை மீட் பண்ணுற அளவுக்கு நீ படிக்கலை, நீங்கள் மீட் பண்ணுற கேள்வியை படிக்கலை. அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அப்படி தானே? அப்போ தெரியாத ஒரு இடத்துல தப்பு நடக்கிறதுக்கு ஃபெயில் ஆகிறதுக்கு வசதி தானே, வாய்ப்பு இருக்குது தானே. அப்போ சில ஏரியாவே சில சப்ஜெக்டை நான் என்ன பண்ணல, கவர் பண்ணல, அப்படி தானே? ஃபிக்ஸ்டு கிடையாது இல்லை. அங்கே கொஷினரு கொஷின் ஏற்பாடு பண்ணுறாருல்ல, அவருக்கு என்ன மனசு தோணுதோ அதை பண்ணிட்டாரு. இப்போ இப்போ அப்பா கிட்ட அம்மா கிட்ட போனால் தலையெழுத்துனா பிரச்சனை முடிஞ்சிச்சு. நீ சரியாக படிக்கலைன்னா உன்னை திட்டுற மாதிரி ஆகிடும். அவர் கொஷினர் சரியாக ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணலைன்னா அவர் திட்டுற மாதிரி ஆகிடும். டைமை கேட்டால் டைம் வந்து உன்னை திட்டாது. ஏன் ஏன் திட்டுறீங்கன்னு கேட்கும் டைமு. தலையெழுத்து கேட்கும், உன் தலையெழுத்து இப்படி தான்ட்டா, தலையெழுத்து நானும் சரியாக தான் எழுதிக்கிறாங்க போ அப்படின்ட்டு வந்து சொல்லுமா? ஆனால் உன்னை கேட்டால் நீ படிக்கலைன்னு சொன்னால், ரெண்டாவது நீங்கள் தலையெழுத்துன்னு சொல்லிட்டா நிம்மதியாக ஆயிடலாம், பிரச்சனை முடிஞ்சிடும். அப்படி முடிக்கக்கூடாது. அதெல்லாம் சும்மா அவங்க வந்து அறியாமைனால அது மாதிரி சொல்கிறாங்க. டைமோ தலையெழுத்தோ காரணம் இல்லை, இதுதான் காரணம். கொஸ்டினர் சரியாக அவருக்காக வரல, இந்த முறை அதை என்னால் மீட் பண்ண முடியல. மற்றவங்களாம் படிச்சே இருக்க மாட்டான். அங்கே ஒன்று இங்கே ஒன்று டிவி ட்ராமா எதனா பார்த்துருப்பான், அங்கே ஒரு நாலஞ்சு தகவல் வந்திருக்கும். கொஸ்டின் ஃபுல்லாக அதை தான் கேட்டிருப்பாங்க. அவர் பாஸ் ஆகி ஐஏஎஸில் பாஸாக கூட ஆகிட்டு போயிடுவார். அவருக்கு தலையெழுத்து நான் பாஸ் ஆகணுன்ட்டா. இப்போ என்னன்னா இது ஒரு காரணமாக காமிச்சு விதி வழி எது இப்படிலாம் நடக்கும்ன்ட்டு இருந்துன்னு போட்டோம். அவன் கூடவே கொஞ்சம் நம்பிக்கையோட இருங்க. இது நான் உங்கள் பொய்யா வளர்க்குறதுக்காக சொல்ல வரல.
விதி கர்மாலாம் இருந்துன்னு போட்டோம், எனக்கு அந்த மாதிரி வராமல் கூட போட்டோம். நான் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்காக இருக்கலாம், வேறு ஒரு செயல் செய்கிறதுக்காக கூட இருக்கலாம், வேறு ஏதோ செய்ய வேண்டியவனாக கூட நான் இருந்திருக்கலாம். அப்படி நினச்சிட்டா நீங்கள் என்ன இல்லை, மனசோர்வு ஏற்பட வேணாம். அதுக்காக தலையெழுத்துன்னு சொல்லிட்டு நிம்மதியாயிடுது இல்லைப்பா. தலையெழுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டாக்கா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பாரம் குறையும். இல்லைன்னா தூக்கின்னு என்ன என்ன பிரச்சனையோன்னு ஆடிங்கணும். எல்லாம் என் தலையெழுத்துன்ட்டா நிறைய பேர் பிரச்சனைகளும் அவங்களே சொல்லுவாங்க. என்னான்ட்டே கீழே வந்து ஆக்சிடென்ட்னா சொல்லுவாங்க தலையெழுத்து. யாருன்னா சரியாக ஓட்டலன்னா சொல்லுவாங்க. ம் என்னப்பா அஜாக்கிரதை தான். ஆனால் அஜாக்கிரதையில் ஆனால் கூட என்ன சொல்லுவாங்க, அஜாக்கிரதை ஆனவங்க கூட பிரச்சனை முடிஞ்சது இல்லை. இல்லைன்னா அஜாக்கிரதை அஜாக்கிரதை அவமானப்படுற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் நீ சரி கிடையாது, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா சொன்னால் எப்போ பார்த்தாலும் அஜாக்கிரதை அஜாக்கிரதைன்னு சொல்லுங்களாம். சொல்லுவேன், நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லுவேன். அது குற்ற உணர்வுலேயே இருக்கிற மாதிரி ஆகிடும் இல்லை. தலையெழுத்துன்னா ஐடியா தான். இப்போ என்ன செய்யலான்னு உங்கள் இஷ்டம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், குற்ற உணர்வும் வேணாம், தலையெழுத்துனும் ஒத்துக்க வேணாம். எனக்கு மீட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் அது கிடைக்கல, அவ்வளோதான். நான் ஐஏஎஸ் ஆக வேண்டிய தகுதி எனக்கு இல்லை அப்படி சொல்லிட்டீங்கன்னா வேறு ஏதோ வேலை செய்வீங்க, வேறு ஒன்று முயற்சி செய்வீங்க, வேறு ஒன்று வரும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.